இந்த படத்துல நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும் என்று நம்புகிறேன். இவருடைய பெயர் ராகவா லாரன்ஸ். இவர் ஒரு டான்ஸ் மாஸ்டரா இருக்கிறாரு. படங்களிலும் கதாநாயகனாக நடித்து கொண்டிருக்கிறார். சரி, இவரை பத்தி நீங்க என்னப்பா பேச போறீங்க? இவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லை. நேற்றைய தினத்துல இவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். இன்றைய செய்தித்தாள்களில் எல்லாம் அதில் வந்திருக்கிறது. அந்த அறிக்கை தான் என்னை பாதித்தது. அதை அடிப்படையாக வச்சுக்கிட்டு தான் ஒரு விஷயத்தை உங்களிடத்துல நான் பேச போறேன். நிச்சயமா இந்த பேச்சு சிலருக்கு வருத்தத்தை உண்டு பண்ணும். முக்கியமா அதிகமா பணத்துல என்ன சொல்றது மிதந்து கொண்டிருக்கிற ஊழியர்களுக்கு இது அவர்களுடைய மனதை நிச்சயமாய் புண்படுத்தக்கூடிய ஒரு பதிவாகத்தான் இருக்கும். அதற்காக என்ன செய்வது? ஒன்றும் செய்ய முடியாது. நிச்சயமா அது புண்படுத்த வேண்டும், பாதிக்க வேண்டும் என்றுதான் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கிறிஸ்தவ சமுதாயத்தை மற்றவர்கள் எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அதையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த பதிவுல இதையெல்லாம் நாம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆ ஒரு நிமிஷம். அப்புறம் இன்னைக்கு நான் வேற கருப்பு சட்டையை வேற போட்டுட்டு வந்திருக்கிறேன். சில சமயங்கள் அவ்வப்பொழுது இந்த மாதிரி பிளாக் ஷர்ட்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணுவது உண்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா அதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். என்ன நீங்க வந்து கர்த்தருடைய பிள்ளை, நீங்கள் வெள்ளை சட்டை போடாம கருப்பு சட்டையை போட்டுட்டு பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. ஆனா இதே கூட்டத்துக்கு கருப்பு பேண்ட் போட்டா பிரச்சனை இல்லை. கருப்பு பேண்ட் போட்டுக்கலாம், ஆனா கருப்பு சட்டை போடக்கூடாது. ஆமா பிரதர், வெள்ளை சட்டை போட்டாதான் பரிசுத்தமா தெரியும்பாங்க. ஆனா இவங்க கல்யாணத்துக்கு போய் பாருங்க, இவங்க பிள்ளைகளுடைய பிள்ளைகளே கருப்பு கோட்டு போட்டு பேண்ட் போட்டு எல்லாம் கருப்பு மயமா அங்க இருப்பாங்க. நம்மளுடைய மூட நம்பிக்கை எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாத்தீங்களா? கருப்பு கோட்டு போட்டுக்கலாம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா கருப்பு சட்டை போட்டுட்டா அது ஒரு தெய்வ குத்தம். உம் இதையெல்லாம் மாத்தணுங்கிறதுனால சில சமயங்கள்ல இந்த மாதிரி எல்லாம் நான் செயல்பட வேண்டி இருக்கிறது. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த லாரன்ஸ் சகோதரனுக்கும் கிறிஸ்தவத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு சிலர் சொல்றாங்க அவர் வந்து கிறிஸ்டியன்ஸ்ல தான் இருந்தாரு, அதை பத்தி நமக்கு கவலை இல்லை, அவர் எங்க வேணாலும் இருக்கட்டும், இப்ப அவர் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றி கொண்டு இருக்கட்டும். ஆனால் அவர் செய்த ஒரு செயல் நமக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கு, அது ஒரு சாட்சியா இருக்கு. அப்படி என்ன அவர் செஞ்சாரு? அந்த சாட்சியை எடுத்து இன்னைக்கு நமக்கு போதிக்க முடியுமா? கர்த்தரை அறியாத ஒருத்தருங்க அவரு, அவர் என்ன வேணாலும் செய்யட்டும், அதை எடுத்து கர்த்தரை அறிந்த பிள்ளைகளுக்கு நீங்க எப்படி போதிப்பீங்க என்றெல்லாம் சிலர் கேட்பீங்க பாத்தீங்களா? அப்படிப்பட்டவர்களுக்கு முடிவிலே ஒரே ஒரு வசனத்தை வைத்திருக்கிறேன். தேவன் இதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்டவங்க நீங்க பொறுமையா கடைசி வரைக்கும் பாருங்க, அந்த வசனம் என்ன அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். சரி, ஓகே. இவர் அப்படி என்ன பண்ணாரு? இன்றைய தினத்தந்தி பேப்பர்ல வந்ததை நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கிறேன், சரிங்களா? அவர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார், என்னுடைய ட்ரஸ்ட்டுக்கு இனி நீங்கள் பணம் அனுப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு தலைப்பு வச்சுதான் இந்த பதிவையே அவங்க போட்டிருக்கிறாங்க. அவர் சொல்றாரு, இனி பணம் அனுப்ப வேண்டாம். ஏன்? ஏன்னா அவருக்கு காரணம் சொல்றாரு பாருங்க. அதற்கு காரணம், நான் டான்ஸ் மாஸ்டரா இருந்த போது குழந்தைகள் மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறைய உதவிகளை செய்தேன்.
அப்போது எனக்கு பணம் தேவைப்பட்டது, அதனால் மற்றவர்களிடம் உதவியை கேட்டேன். இப்போது நான் கதாநாயகனாக மாறிவிட்டேன். முன்பு இரண்டு வருடத்திற்கு ஒரு படத்துல நடித்தேன், இப்போ வருடத்துக்கு மூன்று படங்களில் நடிக்கிறேன். நன்றாக பணம் வருகிறது. நன்றாக பணம் வரும்போது நீ மற்றவர்களிடம் ஏன் பணம் வாங்கி உதவிகளை செய்கிறாய், நீயே செய்யலாமே என்று எனக்குள் கேள்வி எழுந்தது. அவரை யாரும் கேட்கலையாமா, அவருக்குள்ளேயே கேள்வி எழுந்திருக்கிறது. இது யோசிக்க வேண்டிய ஒண்ணு. ரைட், ஓகே, விஷயத்துக்கு வருவோம். ஆணவமாக நான் பணத்தை வேண்டாம் என்று சொல்லவில்லை. எனக்கு கொடுக்கிற பணத்தை உங்கள் வீட்டின் அருகில் கஷ்டப்படுகிற குழந்தைகளுக்கு கொடுங்கள். கஷ்டப்படுகிறவர்கள் யார் என்பதை காட்டுகிறேன், அவர்களுக்கு நீங்கள் சென்று உதவி செய்யுங்கள் என்றார். இதுக்கு அதுக்கு என்னங்க சம்பந்தம் நீங்க கேட்கலாம். சம்பந்தம் இருக்கு. என்னுடைய கல்லூரி காலத்துல நான் படிச்சு படிக்கும்போது அவங்கெல்லாம் என்ன நினைச்சாங்க, இவன் எங்கேயோ அங்க இருப்பான் இங்க இருப்பான்னு பார்த்து என்னுடைய நண்பர்கள்லாம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்ப சமீபத்துல சில பேர் என்னை பார்த்துட்டு ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே நான் ஒரு சபையிலே போதகனாய் மாறிவிட்டேன். உடனே அவங்க அடுத்து என்ன சொல்றாங்க தெரியுங்களா? அப்ப எங்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறதற்கான ஒரு அற்புதமான வழியை நீ தேர்ந்தெடுத்துட்ட போல் இருக்கு அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்க. கிறிஸ்தவத்தை குறித்து மற்றவர்கள் என்ன நினைத்திருக்கிறார்கள், இந்த நினைப்பு இப்பொழுது மிக அதிகமாக எல்லாரிடத்திலும் இருக்கிறது. ஒரு போதகனா ஒரு பாஸ்டரா அவ்வளவுதான், இவர் நோகாமல் சம்பாதிக்க வந்து விட்டார். நீங்க கூட நினைக்கலாம், இப்ப நீயும் சம்பாதிக்கிறதுக்கு தானே இங்க வந்த. நான் சம்பாதிக்க நினைத்திருந்தால் யூடியூப்ல உங்களிடத்துல நான் காசு கேட்டிருப்பேன், என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் எல்லாம் போட்டிருப்பேன், நீங்க எனக்கு பணம் கொடுங்க பணம் கொடுங்கன்னு திரும்ப திரும்ப பேசியிருப்பேன். உங்ககிட்ட என்னைக்காவது நான் பணம் கேட்டிருக்கிறேன்னா, இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற நீங்க சாட்சியாவே சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க, என்னைக்காவது யாருக்கிட்டையாவது பணம் கேட்டிருக்கிறேன்னா இல்ல. அதல்ல நமக்கு முக்கியம். ஆனால் இன்றைக்கு அநேக ஊழியர்கள், பெரும்பாலான ஊழியர்கள் பணத்தை தங்களுடைய செய்திகளிலும் மற்ற எல்லா இடத்திலும் கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் முக்கியமா பெரும் பணம் படைத்தவர்கள், பிளைட்டு என்ன சொல்றது சொந்தமா வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, பல கம்பெனியில இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறவங்க. சமீபத்துல கூட ஒரு ஐடி ரெய்டு வந்தது ஒரு பிரபல ஊழியர்களுடைய ஆபீஸ்ல, மற்ற எல்லா இடத்துலையும் வந்தது. அந்த ஐடி ரெய்டு வரும் பொழுது அவங்க எல்லா அறிக்கையும் தெளிவாக கொடுத்திருந்தாங்க. நூத்தி பதினைந்து கம்பெனிகள்ல அவர் இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறார். அவ்வளவு வருமானம் வந்து கொண்டிருக்கிறது. அது போக அவருக்கு பல கல்லூரிகள் இருக்கிறது, ஸ்கூல்ஸ் கட்டி விட்டுருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கு, இவ்வளவும் இருக்கு. அவங்க வந்து தங்களுடைய சேனல்லையும் சரி மற்ற டிவிகள்லையும் போய் பாருங்க, எங்களுக்கு பேங்க் பேலன்ஸ்ல ரொம்ப கம்மியா இருக்கு, நீங்க ஊழியத்துக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது கிறிஸ்துவை அறியாத ஜனங்கள் அவங்களை ஏமாத்த முடியுமா? உங்களை வேணா ஏமாத்திரலாம், உங்களைன்னா உங்க எல்லாரையும் இல்லை, நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிங்கிற போர்வையில சில சமயம் சிந்திக்க இயலாத குழந்தையோடு இருக்கிறாங்க பாத்தீங்க, அவங்கள ஏமாத்தலாம். ஆனா மற்றவர்களை ஏமாத்த முடியாது. அவங்க தெளிவா கண்டுபிடிச்சிருவாங்க, இவர் பிளைட்ல போயிட்டு இருக்கிறாரு, அவ்வளோ கம்பெனி வச்சிருக்கிறாரு, காலேஜ் வச்சிருக்கிறாரு, எல்லாம் வச்சுக்கிட்டு இங்க வந்து பாருங்க பணம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
அதனாலதான் இந்த பதிவை எடுத்து உங்களுக்கு நான் சுட்டி காமிச்சேன். ஒரு கர்த்தரை அறியாதவர், அவருக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தமுமே இல்லை, சம்பந்தமே இல்லை. ஆனா அவருக்குள்ள ஒரு கேள்வி எழும்புது, எனக்கு பணம் பல வகையில வந்து கொண்டிருக்கிறது, நான் வேலை செய்யறேன், நான் கதாநாயகனை நடிக்கிறேன், எனக்கு பணம் வந்து கொண்டிருக்கிறது, அப்ப நான் ஏன் வந்து மற்றவங்க கிட்ட உதவி வாங்கி எதுக்கு நான் செய்யணும்? எனக்கு எந்த வேலையும் இல்லை, நான் வெறும் போதக தொழிலை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னா பரவாயில்லை. அப்படி அநேக இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒன்று இருக்கிறது, நான் அதை தடுக்க சொல்லவில்லை. ஆனா நீங்க எல்லா இடத்துலயும் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க, கல்லூரி கட்டி வச்சிருக்கிறீங்க, ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிட்டு திரும்பவும் மக்களிடத்துல போய் எங்களுக்கு பணம் கொடுங்கன்னு டிவி ஃபுல்லா எல்லா அக்கௌண்ட் நம்பரையும் டிஸ்பிளே பண்ணிட்டு உங்களுடைய பத்திரிகை எல்லாவற்றிலும் பணம் பணம் என்று அறி அறிவிப்பு கொடுத்து கொண்டிருந்தால் யாருங்க கிறிஸ்துவை நம்புவா? இது உண்மையிலே அவமானம். இவர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தானே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் உங்களால அதை கேட்காம இருக்க முடியல? உங்களுக்கு வரக்கூடிய லாபத்திலிருந்து ஏன் நம்மளால உதவி செய்ய முடியல? சிந்திங்க. வேண்டுமானால் இப்படி சொல்லுங்க. அவர் சொன்னார் பாத்தீங்களா, எனக்கு கொடுக்கக்கூடிய பணத்தை பக்கத்துல இருக்கிற கஷ்டப்படுற பிள்ளைக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உங்களால சொல்ல முடியுமா? பக்கத்துல கஷ்டப்படக்கூடிய ஊழியர்களுக்கு கொடுங்கன்னு சொல்ல முடியுதா? எங்களுக்கு பிளைட் இருக்கு, எங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்கு, எங்களுக்கு வந்து கல்லூரி இருக்கிறது, அதுல மாதம் நல்ல வருமானம் வந்து கொண்டு இருக்கிறது, ஆகவே நீங்கள் எங்களுக்கு அனுப்ப வேண்டாம்னு என்னைக்காவது யாராவது ஒரு ஊழியர் சொல்லி இருந்தா உண்மையிலே நான் அவருக்காக நிக்கிறேங்க. இந்த ஒரு பெருந்தன்மைக்காக பாராட்டுறேங்க. நீங்க வேலை செய்து கொண்டிருப்பீங்க, ஒரு கிறிஸ்தவர், உங்களை பத்தி பேசுறேன், நீங்க ஒரு ஒரு முப்பதாயிரம் சம்பளம் வாங்குறவங்களா இருப்பீங்க. ஆனா அந்த ஊழியருக்கு மாசம் ஐம்பது லட்சம் வருமானம் வந்துகிட்டு இருக்கும், ஒரு கோடி வருமானம் வந்துகிட்டு இருக்கும். முப்பதாயிரம் சம்பாதிக்கிற நீங்க எங்கேயும் போய் யாருக்கிட்டையும் பணம் வாங்குறதுக்கு யோசித்துக்கிட்டு இருப்பீங்க. மாசம் ஒரு கோடி ரூபாய் அவருக்கு வந்துகிட்டு இருக்கும். சர்வசாதாரணமா எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு இருப்பாரு. ஏன் அந்த பெருந்தன்மை இல்லாமல் போய்விட்டது? நான் ஒண்ணு எல்லா ஊழியர்களையும் இப்படி மாறுங்கன்னு சொல்லல, பிளைட்ல போற ஊழியராவது மாறலாமே. எங்களுக்கு இனிமேல் பணம் அனுப்ப வேண்டாம், எங்களிடத்துல நிறைய இருக்கு, எங்களுக்கு நாங்க அநேக இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி இருக்கிறோம், இனி கஷ்டப்படுற ஊழியர்களுக்கு கொடுங்க. சில இடங்கள்ல கட்டடம் கட்ட முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுங்க. ஏன் நம்மளால சொல்ல முடியல? அந்த மனசு ஏன் வரமாட்டேங்குது? ஒரு கர்த்தரை அறியாத பிள்ளைக்கு வந்திருக்கு. நீங்க கேட்கலாம், அதுக்காக நீங்க அவரை உதாரணமா எடுத்து சொல்லுகிறது தப்பு, நாங்கள் எல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்று கேட்கலாம் நீங்க. ஆனா அதுக்கு நான் ஒரு வேத ஆதாரத்தை வச்சிருக்கிறேன். என்ன ஆதாரம் தெரியுங்களா? எசேக்கியேல் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம் தான் ஆதாரம். ஆகையால் கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், உங்களை சுற்றிலும் இருக்கிற புற ஜாதிகளை பார்க்கிலும், புற ஜாதிகள் என்றால் பிற சமயத்தவர், மற்ற கர்த்தரை அறியாத ஜனங்களை பார்க்கிலும் அதிகரிக்கிறவர்களாகிய நீங்கள் என் கட்டளைகளிலே நடவாமலும் என் நியாயங்களின்படி செய்யாமலும் உங்களை சுற்றிலும் இருக்கிற புறஜாதிகளுடைய நீதி நியாயங்களின்படியாவது நடவாமலும் போனபடினாலே. என்ன சொல்றாரு பாத்தீங்களா? நீங்க மற்றவர்களை விட ஒரு அதிகரி அதிகமா இருக்கிறீங்க. அதிகரிக்கிறவர்கள் அப்படின்னா தேவனை அறிந்தவர்கள், வளருகிறவர்கள், சத்தியத்தை பேசுறவங்க நீங்க ஏன் நியாய நீதி நியாயத்தின்படி நடக்கல? உங்களை சுற்றி இருக்கிற கர்த்தரை அறியாத அவங்களுடைய நீதியின்படி கூட நடக்கல. அவங்க செய்யற ஒரு சாதாரண செயலை கூட நீங்க செய்யல. அன்பை பத்தி போதிச்சுக்கிட்டு கிறிஸ்துவ பத்தி போதித்து கொண்டு சைக்கிள்ல போற ஒரு சாதாரண கஷ்டப்படக்கூடிய அன்றாடம் வெறும் நூறு ரூபாய்க்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற அந்த நபர்கிட்ட நீ தசமம் கொடுக்கலன்னா செத்து போயிருவேன்னு சொல்லி பயமுறுத்தி அவங்கள வாங்கக்கூடிய நீங்க மற்ற புற மதஸ்தர்கள் அல்லது கர்த்தரை அறியாத ஜனங்களின்படி கூட நடக்கலையே அப்படின்னு ஆண்டவர் கேட்கிறாருங்க, நான் கேட்கல. அப்ப மற்ற ஜனங்களுடைய சில உதாரணமுள்ள வாழ்க்கையை வச்சுக்கிட்டு தேவனே அவங்களிடத்துல பேசி இருக்கிறாரு. நான் பேசுனதுல என்ன தப்புன்னு கேட்கிறேன். உடனே நாம் என்ன செய்வோம், அந்த நபர் சினிமால இருக்கிறாரு, அப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு, பண்ணட்டுங்க. அவரை நான் சரி தவறு என்று பேச வரவில்லை. அந்த ஒரு குணாதிசயத்தை நான் ஒப்பிட்டு பேச விரும்புகிறேன். நாளைக்கு எனக்கும் இது பொருந்தும் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு கல்லூரியிலையும் ஹாஸ்பிட்டல்லையும் எத்தனையோ கம்பெனிஸ்ல இருந்து பணம் வந்து கொண்டு இருக்கு. திரும்பவும் டிவியில வந்து அப்பாவி என்ன சொல்றது சாதாரண விசுவாசிகளிடத்துல பணத்தை கேட்கும் பொழுது ரொம்ப வேதனையா இருக்குங்க. ஒரு முன்மாதிரியா நடங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க. விசுவாசிகளை உங்களுக்கும் ஒரு விஷயத்தை போதிக்கிறேன். கஷ்டப்படுறவங்களை தாங்குங்க, உண்மையா ஊழியம் செய்யறவங்களை தாங்க. இல்லைன்னா நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பணத்துக்கும் நீங்க தான் கணக்கு கொடுக்கணும். ஒரு இடத்துல தவறு நடக்குதுன்னு தெரிஞ்சா தயவு செய்து போயிருங்க, ஓடுங்க. எக்காரணம் கூட அதை சப்போர்ட் பண்ணாதீங்க. ஸோ இந்த ஒரு பதிவு உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும் என்று நம்புகிறேன். Thank you. God bless you.